அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீது நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாம் இன்றைக்கு ஒரு வரலாறு ஒன்றை எடுத்துக்கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரியாக இருந்து பின்பு அவர்களால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதரை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவர்கள்தான் உமர் இப்னு கத்தாப் என்கின்ற உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆவார்கள். அவர்களுடைய தாயின் பெயர் கந்தம்மா, தந்தை பெயர் கத்தாப். அவர்களுடைய மனைவிகள் கரிபா பின் அபி உமையா அல் மௌசூம் மற்றும் ஜைனப் பின் மாசி, மலைக்கா பின் ஜாருல் அல் ஹுசை என்கிற உம்மு குல்தும் என 3 மனைவிகள் இருந்தார்கள். மற்றும் அவர்களுடைய குழந்தைகள் அப்துல்லாஹ் மற்றும் ஹப்சா என்கின்ற இரு குழந்தைகளும் ஒன்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன வயசில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஏனென்றால் அவர்கள் மக்கா நகரில் தஜ்னான் என்ற பகுதியில் இளமை பருவத்தில் ஆடு மேய்ப்பவர்கள் மற்றும் ஒட்டகம் மேய்ப்பவங்களாக இருந்தாங்க. அந்த டைமில் வெயிலின் தாக்கம் அதிகமானால் அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா களைப்புடன் ஒரு இடத்துல போய் அமர்ந்துருவாங்களாம். அப்போது அவங்களுக்கு சாட்டையால் சுள்ளென்று அடி விழுமா. அடித்தது வேறு யாரும் கிடையாது, அவருடைய தந்தை தான். ஏனென்றால் அந்த காலத்தில் ஆடு மற்றும் ஒட்டகம் மேய்க்கிறதுல தான் அவங்களுக்கு வருமானம் அதிகமாக வருமா. இவ்வாறு தாம்பட்ட கஷ்டங்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய தோழர்களிடம் சொல்லி அழுவாங்களாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலத்தில் சிலைகளை தான் அதிகமாக வணங்கிட்டு இருந்தாங்களாம். அந்த காலத்தில் கல்வி அறிவும் எழுத்தறிவும் குறைவு. அப்படி கல்வி அறிவு எழுத்தறிவு உள்ளவங்கன்னு பார்த்தானைக்கோ குறைஞ்சது 17 நபர்கள் தான் இருப்பாங்களாம். அதில் ஒரு ஆள் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மாஷா அல்லாஹ். மக்கத்து குறைசிகளில் மிகவும் பிரபல்யமான கோத்திரம் ஆதி என்ற கோத்திரத்தில் தான் கந்தம்மா மற்றும் அவர்களுடைய தந்தை கத்தாப் ஆகியவர்களுடன் வாழ்ந்து வந்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்புணர்வோடு பகையோடும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் அந்த வெறுப்புணர்வு என்ன ஆயிட்டுன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லக்கூடிய துணிச்சல் அவர்களுக்கு ஏற்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா உருவிய வாளோடு வீட்டை விட்டு வெளியேறி போயிட்டாங்களாம். அப்போது வழியில் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வழி மறைக்கிறாங்க. வழி மறைக்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்லக்கூடிய அந்த முகமது நபியை நான் கொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு போகிறாங்க. இதை கேட்ட நுஐம் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க, அவர்களுடைய மனசை திசை திருப்பத்துக்கு வேண்டி சொல்கிறாங்க, உன்னுடைய சகோதரியும் மைத்துனரும் முஸ்லீமாகி விட்டார்கள், அது உனக்கு தெரியுமா? அவர்கள் இந்நேரம் குர்ஆன் வசனங்களை ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மேலும் அதிகமாக கோபம் ஏறி வந்துச்சு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்களை நோக்கி போக ஆரம்பித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.